Director Suresh Mari இயக்கத்தில் vikramprabhu, Akshay Kumar, Anishma நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் sirai. இந்த படத்தோட விமர்சனத்தை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
சார், நாளைக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து கோர்ட்டுக்கு போகிறப்போ எனக்கு கையில் விலங்கில்லாமல் கூட்டிகிட்டு போங்க சார்.
கொலை பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம்.
sirai இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வருஷமாக கொலை குற்றவாளியாக இருக்கக்கூடிய அக்ஷய் ஒரு பக்கம் அவர் வந்து சிவகங்கை கோர்ட்டில் ஆஜர்படுத்துறக்காண்டி vikramprabhu கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பாரு. கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அக்ஷய்குமார் ஒரு பக்கம் தப்பிச்சிருவார். தப்பிச்ச அக்ஷய்குமாரை இவங்க மீட்டாங்களா இல்லையா, அவர் யாரை கொலை பண்ணாரு, எதுக்காக அவர் 5 வருஷம் உள்ளே இருந்தார், அவருக்காக காத்துட்டு இருக்க காதலியான அனிஷ்மா ஒரு பக்கம் வெளியில இருக்காங்க. இவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, vikramprabhu எப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான காப்பாவும் எப்படி ஒரு மனிதம் நேயமிக்க காவலராகவும் இருக்காங்க. அதாவது 1990களில் காவலர்களோட நிலை எந்த மாதிரி இருந்தது, ஸோ அன்னைக்கு இருந்த சட்டத்திட்டங்களும் அன்னைக்கு தமிழகத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளும் எப்படி ஒரு தனிப்பட்ட கைதியோட வாழ்க்கையை மாத்துச்சு அப்படிங்கிற முழுக்க முழுக்க எமோஷன் கலந்த ஒரு கதை தான் அந்த படத்தோட ஒன்லைன். ஸோ அந்த படத்தோட ட்ரைலரே பார்த்துருப்போம். அந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு பக்கம் வந்து கைதியை கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து மிஸ் ஆகிடுவாங்க. மிஸ் ஆகும்போது அவர் துப்பாக்கியும் எடுத்துகிட்டு போயிடுவார். அந்த கைதியை தேடி கண்டுபிடிக்கிறதான் கதை அப்படிங்கிறத நம்ம ட்ரைலரில் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ அதை பார்க்குறப்பே நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறமா தான் அது கதை, மெயின் கதையே அது கிடையாது. அது அந்த படத்தில் அது ஒரு பார்ட். ஆனால் அதை தாண்டி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. முதல்ல அந்த படத்துக்கு யார் ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும் அப்படின்னா டைரக்டர் தமிழ் அவர்களுக்கு கொடுக்கணும். அதாவது டானாக்காரன் இயக்குனர் தமிழ் அவர்களுக்கு கொடுக்கணும். நடிகராக பல படங்களை வலம் வந்துட்டு இருக்காரு. ஆனால் அதை தாண்டி ஒரு டைட் அண்ட் டைட்டான ஒரு டைரக்டர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு படத்துலையும் அவர் ப்ரூவ் பண்ணிருப்பார். சொல்ல போனால் டானாக்காரனில் ப்ரூவ் பண்ணார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கான கதையை எழுதுனவர் யார், கதையாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தான். குறிப்பாக போலீஸ் அப்படிங்கிற ஒரு கதை வந்துட்டாலே தலைவன் வேற லெவலில் கதை எழுதுவார் போல. ஸோ இதில் டைட் அண்ட் டைட்டாக ஒரு கதை எழுதியிருக்காரு. அதாவது 1990களில் இப்போ வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்துறதுக்கு போலீஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா வேன், எஸ்கார்ட் வேன் கொடுத்துருவாங்க. அதிகபட்சம் பஸ் இல்லைனா வந்து வேன் கொடுத்துருவாங்க இல்லையா. ஆனால் அன்னைக்கு எஸ்கார்ட்னாலே பஸ், அதுவும் லாங்னா பஸ், அன்னைக்கு இருந்த அவுட் பாஸாக இருக்கட்டும், அன்னைக்கு கொடுக்குற அந்த கன் செக்யூரிட்டியாக இருக்கட்டும், அது மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து போலீஸை இன்ச் பை இன்ச்சாக தமிழ் எழுதியிருக்காரு. ஸோ not only police, படத்தோட துவக்கத்தில் ஆரம்பித்து படத்தோட முடிவு வரைக்கும் அந்த கதையோட மூமெண்ட் இருக்குல்ல, அது போகிற விஷயங்கள் எமோஷ்னல்லாம் டானாக்காரன் மாதிரியான ஒரு சீரியஸான ஒரு ஜேர்னரையும் கொடுக்க முடிஞ்ச ஒரு மனுஷன் இங்கே sirai மாதிரியான ஒரு எமோஷன் கலந்த ஒரு படத்தையும் கொடுத்துருக்காரு. Hats off to director Tamil. அதே நேரம் இந்த படத்தை சூப்பராக மேக் பண்ணியிருக்க சுரேஷ் மாதிரி, டைரக்டர் சுரேஷ் மாதிரி. படத்தோட ஸ்டார்டிங்லேயே இது வந்து ஒரு கிளீஷே போலீஸ் படம் கிடையாது. ஏன்னா மைனாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் vikramprabhu நடித்த எவ்வளோ படங்களாக இருக்கட்டும், ஒரு யூஸ்வல் காப் ஸ்டோரி இருந்திருக்கும். பட் இது ஒரு யூஸ்வல் காப் ஸ்டோரி இல்லை அப்படிங்கிறத ஸ்டார்டிங்லேயே இவங்க வந்து பிரேக் பண்ணி அதுக்கப்புறமா போகிற ட்ராவல் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ஒரு பக்கம் பார்த்துருக்கும்போது அந்த படத்தில் டெபியூ ஆக்டராக ஒரு பக்கம் அக்ஷய்குமார் நடிக்கிறார், லலித் அவரோட பையன். சரி ஓகே, ஒரு ப்ரொடியூசரோட பையன் அப்படின்றத தாண்டி சினிமா வட்டாரங்களும் கொஞ்சம் அப்படி இப்படி நடிப்பார், அதை டேரக்டர் மேட்ச் பண்ணிப்பாங்க. பார்த்தா தலைவனும் முதல் படம் மாதிரியே இல்லை, சூப்பராக நடிச்சிருக்காப்புல அந்த படத்தில். அவரோட performance அப்படிங்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான performance. ஏன்னா நடிக்கணும், அவரோட ரோல் வந்து கம்பல்சரி நடிச்சே ஆகணும். சும்மா அட்மாஸ்பியரில் வந்து நிற்கிறது ஆகும்னு சண்டை போடுறதோட அவருக்கு தான் முழுக்க முழுக்க emotional ஜேர்னி ஆகக்கூடாது அவரோட ரோல் மேலே தான். அப்படியாப்பட்ட ஒரு ரோலை அவர் எடுத்து நடித்த ஒரு விதம் கிளைமேக்ஸில் ஒரு மெச்சூர்டாக ஒரு விஷயம் போயிருச்சு அப்படின்னோடனே ஆ ஊன்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஒரு மனுஷன் அது இல்லை அப்படின்னு முடிவானதுக்கப்புறமா அவன் அந்த மனுஷன் மூஞ்சில் ஒரு காம் இருக்கும் பார்த்தீங்களா, அவரோட முகத்தில் ஒரு அமைதி.
என்னடா இனிமேல் வாழ்க்கை என்னடா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட ஒரு vikramprabhu பார்க்குற ஒரு போர்ஷன்லாம், இதை வந்து டைரக்டர் சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாரா, இல்லை தமிழ் சொல்லி கொடுத்து நடிக்க வச்சாரா, vikramprabhu போட்ட ஒரு இன்புட்டாக, இல்லை யார்கிட்ட கேட்டு பண்ணாருன்னு தெரியல, ஒரு மெச்சூர்டாக இல்லைனா ஒரு நல்ல பழகுன ஒரு ஆக்டர் செய்யக்கூடிய ஒரு பார்வை அவர் பண்ணியிருப்பார். ஆனால் கிளைமேக்ஸு பயங்கர ஒரு ட்விஸ்ட்டு. சரி, கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த படத்தில் அக்ஷய்குமாரோட பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பேர், அந்த பேரை நான் இங்கே ரிவீல் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அந்த பேரை வச்சு கிளைமேக்ஸுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய சீனை, ஒரு உலகமாக அரசியலை இப்படிங்கிறதுக்குள்ள உடச்சி விட்டுருப்பாங்க. ரெண்டு சீனில் மூணாறு ரமேஷ் ரெண்டு இடத்துல செருப்பை கழட்டி பல பேர் அடித்த மாதிரியான ஒரு ரெண்டு டைலாக், பயங்கரமான டைலாக். இன்றைக்கி அதுவும் இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்க ஒரு இஷ்யூக்கு இப்படி ஒரு விஷயத்தை வச்சதெல்லாம் ரொம்ப தைரியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த 2025 முடிய போது எவ்வளோ படங்களை பார்த்து பார்த்து நம்ம ஏமாந்துட்டே இருக்கோம். அந்த ஒரு விதத்தில் இந்த 2025ஓட கடைசி வாரம், இந்த வாரமும் வந்து சினிமா ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக தான் போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ அப்படியெல்லாம் கிடையாது. நான் இருக்கேன்டா தமிழ் சினிமா காப்பாத்தா அப்படின்னு பல இயக்குநர்கள் வர்றப்போ அதில் நானும் இருக்கேன்டான்னு டானாக்காரன் தமிழ் கொடுத்த கதையை எங்கள் சுரேஷ் மாதிரி இயக்கியிருக்கார்ல, பயங்கரம். இந்த 2025ஓட கடைசி வாரத்தோட ஆகச்சிறந்த படம் அப்படின்னா sirai. ரொம்ப நல்ல எமோஷன் ட்ராமா கலந்த ஒரு படம். கிளைமேக்ஸில் ஒரு சின்ன பிளாட்டில் மைனா படம் மாதிரி இருக்குமோ நினச்சி எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்து வேறு மாதிரியான ஒரு மனநிலையோட வெளியில் எந்திரிக்க வச்சுருக்காங்க. இந்த படத்துக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா டிஓபி மாதேஷுக்கு நம்ம எல்லாருமே கொடுத்தே ஆகணும். படத்தில் டைட் அண்ட் டைட்டாக நிறையா ஃப்ரேம்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு டிஓபியாக. ஜஸ்டின் இந்த படத்துக்கு மியூசிக் சூப்பராக, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் சீனும் சரி, இன்டர்வலுக்கு அப்புறமா வர அந்த சேசிங் சீனும் சரி, சூப்பரான மியூசிக். யுவன் சங்கர் ராஜா உள்ள பாடின பாடலாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் அவங்க கொடுத்த மியூசிக்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் சூப்பர். அனிஷ்மா அக்ஷய்குமார் பயங்கரமாக பின்னி படல் எடுத்திருக்காங்க. தேனப்பனா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மூணார் ரமேஷாக இருக்கட்டும், இவங்களும் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் போர்ஷன்லேருந்து எல்லாமே sirai ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிலிம். 2025 ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைட் ஃபிலிம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. Theatre-ல போய் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஒரு காப் ஸ்டோரி அப்படிங்கிறத தாண்டி ஒரு காவலர்களும் காதலர்களுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய போராட்டம், அன்னைக்கு 1990களில் நடந்த ஒரு மத கலவரம் அப்படிங்கிற பல விஷயங்களை பேஸ் பண்ணி எடுத்திருக்கிற ஒரு கமர்ஷியல் emotional ட்ராமா தான் இந்த படம். ஸோ இந்த படம் நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கருத்தில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.